கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வினா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வார வினா நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க, ரொம்ப நன்றி,
தேர்தல் நேரத்தில் உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள்.
அதாவது இதுக்கு முன்னாடி நான் ஒரு நேர்காணல் உங்களோட பண்ணேன். பண்ணும்போது நிகழ்ச்சியில் நீங்கள் பேசலை, நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு நீங்கள் சொன்னீங்க எப்பொழுதுமே திமுக தான் அப்படின்னு சொன்னீங்க. அவங்க சீட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி ஒருபோதும் எங்களுடைய பாதை மாறாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பரப்புரையில் ஈடுபட்ட போது ராமநாதபுரத்தில் பேசினாங்க, எப்பொழுதுமே முதல் ஒதுக்கீடு அப்படிங்கிறது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தான் இருக்கும், ஏன்னா எப்போதுமே பேராசிரியர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட தான் இருப்பார் அப்படின்னு அதே வார்த்தையை அவர் வந்து பகிர்ந்து கொண்டார். அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருந்துச்சு?
இன்னைக்கு மணிச்சுடர் பத்திரிகையில் அதான் எட்டு காலமாக போட்டிருக்காங்க.
சரிங்க.
ஏதோ இது வந்து அவர் பேசுகிறதுக்காக வேண்டியோ அல்லது பேசினாருங்கிறதுக்காக வேண்டியோ இந்திய முஸ்லீம் லீக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சது கிடையாது. அந்த அடிப்படையில் கிடையாது. பெரியார் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, தளபதி காலத்திலிருந்து இனி வருங்காலத்து வரைக்கும் காலமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்திய முஸ்லீம் லீக் தொடர்ந்து அரசியல் பயணம் பண்ணு என்பதற்கு அடையாளம் அது.
ம்
இது ஏதோ அரசியல் காரணத்துக்காக வேண்டிய ஒரு தேர்தலில் சீட்டு கிடைக்கிறது என்பதை கொடுப்ப கொடுக்குறாங்க அல்லது கொடுக்கல அப்படிங்கிற அடிப்படையில் வச்சு இந்த உடன்பாடு வந்ததும் இல்லை, உருவானதும் இல்லை.
ம் ம்
வேறு அண்ணா அவங்க சொல்லுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களில் முதலில் இந்திய முஸ்லீம் லீகுக்கு சீட்டுகளை ஒதுக்கின பிறகு தான் மற்ற சீட்டெல்லாம் மற்றவங்களுக்கு ஒதுக்குவோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கலைஞர் அவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இந்திய முஸ்லீம் லீகிற்கு நாங்கள் கே அதிகம் நான் கேட்க மாட்டோம், என் கேட்குறத நியாயத்தை உணர்ந்து நாங்கள் கேட்காதையும் கொடுத்துருவாங்க.
சரி. ஓ
நாங்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் கேட்காதையும் கொடுப்பாங்க. அப்படி தான் வழக்கம்.
சரி.
கொடுத்து விட்டு அதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து வெற்றி பெற செய்வாங்க. இவருடைய காலத்தில் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதே தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ கட்சி வந்தாங்க, போனாங்க, இருப்பாங்க, இல்லாமல் இருப்பாங்க.
ம்
அது எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு கவலைப்படுறது இல்லை.
சரி.
தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அணியில் அவர்களுடைய தலைமையில் தொடர்ந்து அரசியல் பயணம் நடத்தக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இந்திய முஸ்லீம் லீகு அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளைக்கு இருக்கும்.
ம் ஓ
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளும் முஸ்லீம் லீகுடைய கொள்கைகளும் சற்றொப்ப ஏறத்தாழ ஒன்று போல் உள்ளது.
ம்
அதனால்தான் இது கொள்கை அடிப்படையான கூட்டணி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்
இது தேர்தலுக்காக வேண்டி கொள்கை அடிப்படை கூட்டணி நாங்கள் சொல்லவில்லை.
சரி.
உண்மையாகவே அவங்க கொள்கையும் எங்கள் கொள்கையும் ஒன்று.
ம் சரி.
அதை அடிப்படையாக வச்சு தான் திராவிட மாடல் ஆட்சி என்று அறிவித்த உடனே நாங்கள் வந்து இது பிரச்சாரத்தை எப்படி எடுத்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அதனை நாங்கள் செய்த பிரச்சாரம் என்னன்னு சொன்னால், திராவிட மாடல் ஆட்சி என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடிப்படையை கொண்டிருக்கிறது.
ம். சரி.
யாதும் ஊர் யாவரும் கேளீர் என்ற அடிப்படையிலே அது இருக்கிறது.
ம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படையிலே இருக்கிறது.
சரி.
யா நான் பெற்ற இன்பம் எல்லோரும் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே உள்ளது. இந்த நான்கு அடிப்படையை கொண்டு தான் திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமை நடக்கக்கூடிய ஆட்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த நாலு அம்சங்களை நீங்கள் யோசித்து பார்த்தா அவங்க செய்திருக்கிற அத்தனை செயல்களும் திட்டங்களும் மக்களை வரவேற்று கொண்டிருக்கிற எல்லா திட்டங்களும் இந்த நாலு அம்சத்திலும் வருவாங்க.
ஓ. கண்டிப்பா.
அதனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள இது திட்டங்களாக நாங்கள் நினைக்கவில்லை. திராவிட மாடல் ஆட்சி என்பது இந்தியாவுக்கே உள்ள ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தை செய்கிறோம்.
ம். ஓ. சரி.
நாங்கள் தொடர்ந்து பல கூட்டங்களை நான் பேசியது கூட இன்று அதற்கு ஆதாரமாக நான் சொன்னேன், திராவிட மாடல் ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வந்த தலைவர் தளபதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதோடு இந்த திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன திட்டங்களை, என்னென்ன விதிகளை, என்னென்ன நடைமுறைகளை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அது இந்தியா முழுவதுக்கும் வர வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். ஓ. சரி.
அதோடு ஒன்று நாங்கள் சொன்னோம், இது இந்தியாவோடு நின்று விடாது, மற்ற நாடுகளுக்கும் பரவ வேண்டிய ஒரு திட்டம் இதுன்னு சொன்னோம். அதுக்கு ஆதாரமாக நேற்றைய தினத்தில் இலங்கையில் அங்கே உள்ள ரணில் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாணவ மாணவியருக்கான உணவு திட்டம், காலை உணவு திட்டத்தை அவர் அறிவித்து நேற்று தொடங்கி வச்சார் என்ற செய்தியை நேற்று மாலையிலே நான் பார்த்தேன்.
ஸ்ரீலங்கா. ம். காலை உணவு. ம். சரி.
அதனை நேற்று மாலையிலே நடந்த ஒரு கூட்டத்திலே கூட அதை சொல்லிவிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ஓ.
ஏன்னு சொன்னால் நாங்கள் சொன்னது பொய்த்து போகவில்லை.
ம். சரி.
திராவிட மாடல் ஆட்சி என்பது அதனுடைய கொள்கை, அதனுடைய திட்டங்கள் என்பது இது தமிழ்நாட்டு எல்லைக்கோல நின்றுவிடப் போவதில்லை.
ஓ. சரி.
இந்தியா முழுவதுக்கும் செல்லக்கூடியது, உலகம் முழுவதுக்கும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது என்பதை அடிப்படையாக வைத்து தான் அவர்களோடு எங்களுடைய கூட்டணி தொடர்ந்து கொள்கை ரீதியான கூட்டணி என்று சொல்லு அளவுக்கு சொல்லவில்லை, உண்மையான அடிப்படையில் நம்பிக்கை அடிப்படையில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம். ஓ. ஓ. கண்டிப்பா சார். கடந்த காலம் மாதிரியே எதிர்காலத்திலையும் நாங்க அப்படிதான் இருப்போம் திமுகவோட அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ராமநாதபுரம் தொகுதி ஏற்கனவே கொடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரும்ப அதே தொகுதியில போட்டியிடுறீங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு இடத்துல நம்ம வெற்றி பெற்றோம்னா திரும்ப அங்க வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமானதா பொலிட்டிக்கலா அதை அப்படிதானே பார்க்க வேண்டியது இருக்கு. எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க களம்?
ராமநாதபுரம் தொகுதியில் பதினாறு லட்சம் வாக்குகள் மேலே இருக்கிறாங்க. அதில் முஸ்லீம் வாக்காளர்னு சொல்லக்கூடியது ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க.
ஓ.
மீதி பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள் வந்து நமது சகோதர சமுதாய மக்கள் தான் இருக்கிறாங்க. ராமநாதபுரம் தொகுதி எங்களுக்கு தளபதி அவர்களால் போன தேர்தலில் ஒதுக்கி தரப்பட்டது. அப்பொழுது நாங்கள் இந்திய முஸ்லீம் லீக் சார்பாக எஸ்டி கூரியருடைய ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்கக்கூடியவரை நவாஸ்கனி அவர்களை நிறுத்தினோம்.
சரி.
அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவர் பூர்வீகமான குடும்பம், அதே ஊருக்காரர். இப்போ அந்த திருவாயூர் ஊராட்சிக்கு அவருடைய தாயார் தான் தலைவராகவும் இருக்கிறார்கள்.
ஓஹோ.
ஆக இந்த பாரம்பரியமான குடும்பம், எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய குடும்பம்.
ம்.
இது மதம் பார்த்து ஜாதி பார்த்து நல்லது செய்யக்கூடிய குடும்பம் கிடையாது. அது அவர்களுடைய குடும்ப சார்பாக ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கிறாங்க.
சரி.
அந்த அறக்கட்டளை இந்தி நேற்றுகளை நீண்ட காலமாக இருக்குது.
சரி.
அந்த அறக்கட்டளை சார்பாக இவர் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க தொடர்ந்து நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறாங்க.
ஓ.
எம்பி ஆன பிறகும் அதே நல்ல காரியத்தை தொடர்ந்து அவர் செய்து வந்திருக்கிறார்.
ம். ம்.
குறிப்பாக ஏழை எளிய மக்களுடைய படிப்புக்காக வேண்டி, அதாவது உயர்ந்த படிப்புக்காக வேண்டி கீழ் மட்டத்திலிருந்து மேலே போகிறவங்களுக்கு ஏறக்குறைய ஆண்டுதோறும் அறநூறு எழுநூறு குடும்பங்களுக்கு அந்த கல்வி உதவித்தொகை, அதில் முஸ்லீம்களும் அஞ்சு ஐம்பது பேர் இருப்பாங்க.
ஓ. சரிங்க.
மற்ற எல்லாம் நம்ம நம்ம சகோதர சமுதாய தாய் தந்தைகள் தான், பிள்ளைகள் தான், ஆண்கள் பெண்களும்.
ம்.
அவர்களுக்கு அந்த காலத்தில் செஞ்சது இன்னைக்கு வரை செய்கிறார்.
சரிங்க.
அதனால தான் அவர் எம்பியாக இருந்து செஞ்சதுங்கிறத சொல்ல நான் வரல.
ம்.
எம்பியாக இருந்து அவர் செய்த நல்ல காரியம் நிறைய பார்த்துருக்கிறார்.
முன்னாடி. சரி.
அதாவது நான் உண்மையை சொன்னால், நாங்கள் அவரை எம்பி கேண்டிடேட்டாக தேர்ந்தெடுக்கும் போது அவர் இவ்வளவு சிறப்பாக செயல்படுவார்னு நாங்கள் நம்பலை. ஆனால் பொறுப்பு எம்பி ஆன பிறகு அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை, அவர் செய்திருக்கிற நல்ல காரியங்கள் அத்தனையும் மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்று தான்.
ம். சரி. ஓ. ஓ. ஓ.
நான் மட்டும் சொல்லவில்லை, அந்த ஊர் தொகுதியில் உள்ள எல்லா மக்களும் ஒரு ஒரு சேர சொன்னது.
ஓ.
அந்த தொகுதியில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மத்தியில் உள்ள அரசு நமக்கு சாதகமான அரசா இல்லையா என்பதையெல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லா அதிகாரிகளோடும் எல்லா அமைச்சர்களோடும் மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசி நம்மால் ஆன எல்லா உதவிகளையும் அவர் தொடர்ந்து பண்ணி வந்திருக்கிறார் என்று அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
சரி. சரி. ம். சரி. ஓ.
இல்லை, இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், கோவிடு காலம் வந்துச்சு பாருங்க, அந்த ரெண்டு கொரோனா காலத்தில்.
கொரோனா நேரத்தில். ம்.
அப்போது தமிழ்நாட்டில் உள்ள பன்னெண்டு சார்ட்டர்டு ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணி அபுதாபி, அங்கே துபாயில் இருந்த நமது நாட்டு ச சகோதர சகோதரிகளை, முஸ்லீம்கள்னு மட்டும் இல்லை, எல்லாரும் பன்னெண்டு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு ஏற்பாடு பண்ணி மக்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்து அந்த மக்களை பதினஞ்சு நாள் பதினஞ்சு பதினஞ்சு நாள் தங்க வச்சு அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணி உணவுகளை ஏற்பாடு பண்ணி மருத்துவ வசதி ஏற்பாடு பண்ணி அரசாங்க உதவியை பெற்று கலெக்டருடைய உதவிகளை பெற்று வீடுகளுக்கு பத்திரமாக தமிழ்நாட்டில் அனுப்பி வச்சார் அப்படிங்கிற பெருமை அவங்க அத்தனை பேரும் நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும்.
சரி. ம். ஓ. ஓ. சரி சார்.
அதனால தான் ஸ்பெயினில் கூடிய யூரோப்பியன் நாடுகளுடைய பிரைம் மினிஸ்டர்லாம் கூடி அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஓ!
பப்ளிக் அம்பாசிடர்னு எங்கே கொடுத்தது?
சரிங்க.
ஸ்பெயினில் வச்சு கொடுத்தாங்க.
ஸ்பெயின்ல குடுக்குறாங்க. சரிங்க.
இதை ஏன் இங்கே பெருமையாக இன்னும் எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அதையெல்லாம் நான் இங்கே சொல்ல வேண்டியது நினைக்கிறேன். ஏன் ஏன் நீங்கள் கேட்ட கேள்வினால சொல்கிறேன், அந்த தொகுதிக்கு பொருத்தமான ஆளுன்னு அந்த மக்களும் சொன்னாங்க.
கண்டிப்பா. ஓ! சரிங்க.
அந்த அவர் செஞ்சிருக்கிற சேவையும் சொல்லுது, என்ன எங்களுக்கு நம்பிக்கையும் வந்தது.
ஓகே. ம்.
அது எல்லாத்தையும் விட தளபதி அவர்களுடைய ஒப்புதலை எங்களை பெற முடிந்தது.
சரி.
அவர் இதற்கு பாராட்டு தெரிவித்து எங்களை அது நீக்க சொன்னதுனால தான் நிற்க வச்சிருக்கோம்.
ஓ! நிச்சயமா சார். அப்ப எவ்வளோ மக்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறீங்க, அவருடைய செயல்பாடுகளும் இருக்கு அப்படிங்கிற ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம் ஆ நிச்சயம்
நான் ஏன் திரும்ப ராமநாதபுரத்துல நம்ம ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்ற கேள்வி ஏன் கேட்க வேண்டியது இருக்குன்னா, பாஜக நம்புறாங்க, அது அவங்களுக்கான ஒரு பகுதியாக இருக்கும். ஏன் பிரதமர் மோடியே நாங்க வந்து இங்க போட்டியிடணும்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரு பாஜக காரர் களமிறங்குறார். அதிமுகவும் பிரிஞ்சிருக்குது. அதிமுகவோட கேண்டிடேட் ஒண்ணு நிற்கிறார். இன்னொன்னு அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வேற அங்க நிற்கிறார். அப்போ நமக்கு வந்து சிக்கலா இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அதுக்காக தான் நான் கேட்கிறேன்.
நிற்கட்டும். இல்லை, சிக்கல் என்பது தேர்தல் வந்தாவே சிக்கலானது தானே இருக்கும்.
சரி.
ஆனால் இந்த எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ராமநாதபுரம் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கிற்கு முதல்ல போட்ட வாக்களை விட இந்த தேர்தலில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்.
ஸோ அதை விட அதிகமா வித்தியாசம் வருன்றீங்க.
அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அப்போ நாங்கள் அவரை அறிவித்த போது நவாஸ் கனியா யார் அவர் அப்படின்னு கேட்டாங்க. அவரை பற்றி அதிகமாக தெரியாது.
தெரியாம இருந்தது. சரிங்க சார்.
இப்போ நவாஸ் கனி யாருன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அந்த மக்களே சொல்கிறாங்க.
ஓ! மக்களுக்கு தெரியும்.
கிராமத்தில் உள்ள மீன மீனவர்கள் சொல்கிறாங்க, எல்லா ஜாதி எல்லா மதத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க.
ஓ!
இந்திய முஸ்லீம் லீக் கேண்டிடேட்டுன்னு நான் சொல்ல வரல, அவர் மக்களுடைய கேண்டிடேட்டு, மக்களுடைய வேட்பாளர்.
ஓகே. ஓகே. சரி.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த உள்ள கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்ட தலைவர்கள் வரை இவரை சரியான கேண்டிடேட்டு எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ம்.
சிபாரிசு பண்ணி தான் நாங்கள் இதை வச்சிருக்கோம்.
சரி சார்.
எங்கள் சிபாரிசு எங்களுடைய தே தேர்தல் மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தலும் அவர் தான், அதை கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுடைய தேர்வும் அவர் தான்.
ஓ! கண்டிப்பா. அவர்தான்.
அந்த அடிப்படையில் தான் இவரை நிறுத்தியிருக்குமே தவிர இது வேற எதிர்த்து யாரை பற்றி நம்ம கவலைப்படலை.
சரி சார். கண்டிப்பா.
மோடி நின்னாலும் சரி, அவருடைய ஆள் நின்னாலும் சரி, அதை பற்றி நாங்கள் எந்த கவலையும் படலை.
ம்ஹும். ஓ!
ஏன்னா மக்கள் இவர் பக்கம் இருக்கிறாங்க.
நிச்சயமா சார்.
தமிழக முதல்வர் அவர்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து இன்று ஒவ்வொரு நாளும் அவர் செய்து வந்திருக்கிற பிரச்சாரங்கள் இருக்குல்ல, அவர் செய்து கொண்டிருக்கிற பிரச்சாரங்களை கேட்கக்கூடிய யாரும் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாக்கும் போட மாட்டாங்க.
ம். ம்.
அவருக்கு ஆதரவாக உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு வாக்கும் போட மாட்டாங்க என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகம் கிடையாது.
ம். ஓ! இல்ல, நீங்க ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்றீங்க.
ஆமாம், அதனால
பட் ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடத்திற்கு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய எண்ணம் இருக்கிறது. சில பேர் அப்படி ஒரு பார்வை வைக்கிறாங்களே.
அதாவது அரசியல் என்பது யூகங்கள் தான். இன்னைக்கு தேர்தலில் நாங்கள் முதல்ல வந்துடுவோம், வெற்றி பெறுவோம், நாற்பது தொகுதியில் நாங்கள் அஞ்சு பிடிச்சிருவோம், எட்டு பிடிச்சிருவோம்னு இதெல்லாம் யூகங்கள் தான். யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அதான் நானும் யூகம் பண்ணுறவன் தான்.
கண்டிப்பா சார். ம்
அரசியலில் அப்படி வெற்றி பெறுவோம் இப்படி பெற்றுவோம் சொல்லுவன் தான். அதை வச்சு நான் சொல்லலை, வெறும் யூகத்தில் நான் என்ன சொல்லலை, நாட்டு மக்களுடைய நடப்பை வச்சு அடிப்படைன்னு சொல்கிறேன்.
சொல்லலை.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இதுக்கு முந்தைய எத்தனையோ தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறார், இப்போவும் பண்ணிகிட்டு இருக்கிறார். டெய்லி அவர் பேசுகிற பேச்சு இருக்க, அந்த பேச்சு வந்து இட்டுக்கட்டி இட்டுக்கட்டின ஒரு பேச்சு கிடையாது. இதயத்திலிருந்து வரக்கூடிய பேச்சு.
கண்டிப்பா.
இதயத்திலிருந்து வரக்கூடிய பேச்சு ஈட்டியாக போய் ஒவ்வொரு வாக்காளர் உள்ளத்திலையும் தைக்குது.
ஓ
அதாவது இது என்னமோ அவரை பெருமைப்படுத்துறதுக்கான சொல்லலை.
சொல்லல. சரி சார்.
இதுக்கு முன்னாடி நான் அவரை பே பேச கேட்டிருக்கேன் சார்.
ம்
இப்போ அவர் ஒவ்வொரு நாளும் அவர் பேசுகிற பேச்சுகள் இருக்கு பாருங்க.
கண்டிப்பா. ஆமாம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டிலிருந்து அளித்த ஒரு வாக்கு என்பது தமிழகத்திற்கு அவமானத்தை தரக்கூடியது என்று அவர் சொல்லியிருக்கிறார்னா இது சாதாரண வார்த்தை இல்லை.
எஸ் சொல்லுங்க.
நீங்கள் தேர்தல் காலங்களில் கூட்டணியில் பேச்சுகளை கேட்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
ஆனால் இவர் தேர்தல் கூட்டத்தில் ஆண்களையும் பெண்களையும் பார்க்கும்போது அவங்களுடைய ரியாக்ஷனை பார்க்கும்போது இது தேர்தல் வாக்குறுதியை பெறக்கூடிய கூட்டமாக தெரியல.
சரி. ஓ
இது பெரிய ஆன்மீக தலைவர்கள் சொன்னால் அதற்கு உடன்படுவாங்க, முறிது வாங்குவான்னு சொல்ல பாருங்க.
சரி சரிங்க.
முஸ்லீம்களில் பெரிய உலமாக்கிடத்துல முறிது வாங்குவாங்க, அவர் சொல்படி நடப்பேன், உறுதி எடுப்பேன்னு சொல்லுவாங்க.
ஓ சரிங்க. ஓ
அது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் அவருடைய பேச்சை கேட்டு தளபதி மு க ஸ்டாலினத்தில் முறிது வாங்குறது மாதிரி அவருடைய பேச்சை கேட்கறது மாதிரி இப்போ நடந்துக்கிறாங்க என்பதுதான் உண்மை.
ஓகே. ம்
அதை நாங்கள் நேரடியாக பார்க்குறோம், அனுபவிக்கிறோம், அதைத்தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
சரிங்க. ம்
இது இட்டுக்கட்டி இல்லாத ஒன்று சொன்னதாக விரும்பவில்லை.
ஆமாம் சார்.
ஆமாம், இது அது யதார்த்தத்தை நடக்குது.
ஆ
தமிழ்நாட்டில் எந்த வித மாற்றமும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து வேட்பாளர்களும் சென்ற முறை வாங்க ஓட்டை விட அதிகமான வாக்குகளை பெற்று நிச்சயமாக வெற்றி பெற்று தலைவர் சொன்னது மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள், தளபதி அவர்கள் நமக்கு அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பது போல நாற்பதும் நமதுதான், நாடும் நமதுதான், நாளைக்கு வரக்கூடிய ஆட்சியும் நமதுதான்.
ம் ஓ ம் ஓ ம் ம்
அந்த அடிப்படையில் நாட்டிலே உள்ள எல்லா பிரச்சனைகளையும் வரக்கூடிய ஆட்சியின் மூலமாக தீர்த்து வைப்போம் என்று உறுதிமொழி கொடுக்கிறது. எது வெறுமனே தமிழ்நாட்டு மு முதல்வர் கொடுக்க உறுதிமொழி அல்ல, நாளை வரக்கூடிய ஆட்சியை நிறுவப்போகிற ஒருவர் கொடுக்கக்கூடிய உறுதிமொழி என்று நாங்கள் நம்புகிறோம்.
ம் நிச்சயமா சார். நேத்தைக்கு கூட்டத்துல பேசும்போது அதை சொன்னாங்க, பாஜகவிற்கு வாக்களிப்பது அவமானம்னு மக்கள் வந்து நினைக்கணும் அப்படிங்கிற அதை நீங்க குறிப்பிட்டு காட்டினீங்க.
ஆமாம்,
இன்னொன்னு கூட அவர் அடிக்கடி இந்த பொதுக்கூட்டங்கள்ல திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில சொல்றாங்க, இது இன்னொரு ஒரு தேர்தல் அல்ல, ஜனநாயக போர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் காயின் பண்றாரு.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட் கரெக்டான வார்த்தை சார்.
அது எந்த அளவுக்கு சரி சார்?
அதாவது இந்திய அரசியல் சாசனம் என்கிற கட்டமைப்பு, அதன் அடிப்படையில் தான் இந்தியா இயங்கிக்கிட்டு இருக்கு.
சரி.
இப்போ இந்திய அரசியல் சாசனம், இந்த அரசியல் சட்டம் என்ற அந்த கட்டுக்கோப்பை விட்டு பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்கிறாங்கன்னா அந்த கட்டுக்கோப்பையை குலைக்கிற அளவுக்கு தொடர்ந்து காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
ஒன்று இரண்டு அல்ல. பார்லிமெண்ட்டு கூடியது, இந்த வின்டர் பார்லிமெண்ட்டு நூற்றி நாற்பத்தாறு எம்பிகளை வெளியே அனுப்பிச்சிட்டு சட்டங்களை நிறைவேற்றுறாங்க.
ம். ஆமா.
இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றிலேயே நூற்றி நாற்பத்தாறு எதிர்கட்சி எம்பிகளை வெளியே அனுப்பிச்சிட்டு எந்த ஒரு சட்டத்தை பற்றி விவாதம் பண்ணாமல் சட்டங்களை தங்க இஷ்டத்துக்கு பாஸ் பண்ணிக்கிற ஒரு அரசாங்கத்தை பார்த்தோம்.
ம். ம். ஆமா.
இந்தியாவில் வந்து உலகத்தில் இப்படி பார்த்ததே இல்லை.
சரி.
இவர்கள் செய்திருக்கிற அந்த சட்டங்களெல்லாம் எதற்காக நிறைவேற்றினாங்கன்னா, நாட்டு நன்மைக்காக நிறைவேற்றினாங்களா? இல்லை, அவங்க சொந்த நன்மைக்காகத்தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. இன்றைக்கி நாட்டில் நடுவில் பாருங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸு பண்ணாங்க. எலக்ட்ரல் பாண்டில் ஆரம்பத்திலேருந்து எலக்ட்ரல் பாண்டுகள் வந்து முறை இல்லை, இது வந்து நீங்களே இப்போ பணங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொன்னாங்க? கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து இதை எல்லாம் யார் யார் கொடுத்தா யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க என்பதை தெளிவாக சொல்ல வந்துடுச்சு. அதனுடைய விளைவு என்ன? இது தேர்தல் பாண்டு மூலமாக நாட்டு மக்களுடைய பெருந்தொகையை கொள்ளடித்த பெருமை பாரதிய ஜனதா கட்சின்னு எல்லா மக்களும் பேசுனாங்களா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதான் நடக்குது நாட்டில்.
ம்.
அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் ஆதரவான ஒரு சட்டத்தை அங்கே போடல. தளபதி அவர்கள் பேசுகிறது நாளைக்கு இந்த நாட்டில் உள்ள மாநிலங்கள் இருக்குமா? காஷ்மீர் உள்ள சிறப்பு அந்தஸ்தை நீக்கினீங்க, சரி, நீக்கிட்டு நீங்கள் சொல்லும்போது என்ன சொன்னீங்க?
சரி. ம்.
காஷ்மீரில் நாங்கள் மாநில அந்தஸ்தை திரும்ப கொடுப்போம்னு சொன்னீங்க.
கொடுத்துருவோம், தேர்தல் நடத்துவோம்னாங்க.
இது வரைக்கும் ஏன் கொடுக்கல?
கொடுக்கல.
இது வரைக்கும் கொடுக்கல. அப்போது இருக்கிற ஒரு மாநிலத்தை உடைச்சு அது மாநில டெரிட்டோரியல் அந்தஸ்து உண்டு பண்ணி மாநில அந்தஸ்து இல்லாமல் ஆக்கி மா அந்தஸ்தை குலைச்சி விட்டு இல்லாமல் ஆகக்கூடியதுக்கு முன் உதாரணமாக நீங்கள் காஷ்மீர் ஆக்கிறீங்க.
சரி.
இப்போ நீங்கள் காஷ்மீரில் செஞ்ச இதை மற்ற மாநிலங்களும் செய்ய மாட்டீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
என்ன நிச்சயம்? ஓ!
அங்கே செஞ்சிருக்கீங்களே, செஞ்சவங்க அதையும் நாளைக்கு தமிழ்நாடு செய்ய மாட்டார்கள் என்பது என்ன உத்தரவாதம்?
கண்டிப்பா. நிச்சயமா சார்.
அப்போ த தளபதி சொல்ல கேட்கல என்ன நியாயம்? அது என்ன தப்பு?
ம்.
அவர் கையில் ஏதாவது தப்பு இருக்கான்னா யாரை ஏதாவது தப்புன்னு சொல்ல முடியுமா சார்? இந்த நாட்டில் உள்ள மாநில சுயாட்சி இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி, இந்திய அரசு சாசனத்தை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய இவர்கள் எப்படி இந்தியாவுடைய மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பாங்க?
ம். சரி.
பாதுகாப்பதற்கு என்ன உறுதிமொழி இருக்கிறது? ஏன்னா இருக்கிற இந்திய அரசு சாசனத்தையே குலைச்சிக்கிட்டு இருக்கீங்க, சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா சார். ம்.
இதற்கெல்லாம் ஒரு மாற்று சொல்லும் போது, அவர் விளக்கம் சொல்லும் போது அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களே தவிர அது மறுத்து பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இல்லை.
சரி. Okay sir.
அதாவது அந்தந்த கட்சியில் உள்ளவங்க வேண்டுமானா கட்சிக்கு விரோதமாக போகக்கூடாது என்பதற்காக மனசாட்சிக்கு விரோதமாக போனால் கூட கட்சிக்கு விரோதமாக போடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இருப்பார்களே தவிர திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர் சொல்ல சொல்லி கொண்டிருக்கிற எந்த ஒரு கொள்கையையும், எந்த ஒரு தெளிவான விளக்கத்தையும், எந்த ஒரு குற்றச்சாட்டையும் யாரும் மறுத்து பேச முடியாது என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதைத்தான் நாட்டு மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா சார். நிறைவான ஒரு கேள்வி. நீங்க சொன்னீங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இப்ப எல்லா தொகுதிகள்லையும் இன்னும் அதிகமான வாக்கு வாங்குவோம் அப்படின்னு. ஆனா அதிமுக ஒரு பக்கம் பாஜக விட்டு வெளியில வந்திருக்கிறாங்க, பாஜக நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்னும் அதிமுகவிற்கு கொஞ்சம் ஓட்டு போச்சுன்னா நமக்கு குறையதான வாய்ப்பு இருக்கு.
இல்லை,
சிறுபான்மை மக்கள் எங்களை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, நாங்க எதிரானவர்கள் இல்லைன்னு சொல்றாரு எடப்பாடி.
அதாவது சிறுபான்மை மக்கள் நம்புவதற்கான எந்த ஒரு காரியத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் செய்யலை.
ஓ.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர பாரதிய ஜனதா கட்சியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ குறிப்பாக சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்துடைய எதிர்ப்பாக செய்யக்கூடிய காரியத்தை அவர்கள் தொடர்ந்து செஞ்சு வந்திருக்கிறாங்க.
ம்.
கலைஞர் அந்த காலத்தில் சொல்லுவார், பொது சிவில் சட்டம் என்று வரும்போது உடனடியாக ஆதரித்தது யார்? ஜெயலலிதா அம்மையார் ஆதரிச்சார்.
ம்.
திரு தினத்தந்தி பத்திரிகையில் எட்டு கால செய்தி, பொது சிவில் சட்டம் கொண்டு வருகிறோம் என்று ஆரம்பித்தார்.
சரி. சரி.
உடனே கலைஞர் அதற்கு தேன்கூட்டை வீட்டை நீ கலைக்கிறீங்க அப்படின்னு உடனே தவ எழுதுவார், கடிதம் எழுதுவார்.
அறிக்கை. ம்.
கலைஞர் அப்பொழுது சொன்னார். இப்போ தளபதி காலத்தில் என்ன நடந்துச்சு? இந்த சிஏ சட்டம் வந்தது. சிஏ சட்டம் வந்தவுடனே தளபதி சொன்னது என்ன, எதையும் யோசிக்கல அவர். இந்த சிஏ சட்டத்தை தமிழ்நாட்டை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு சொல்றாரு, தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்கிறார்.
மாட்டோம். ஆமா. சொல்லியிருக்கு.
சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக உள்ள எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அதனை அத்தனையும் நாங்கள் நிறைவேற்ற விடமாட்டோம். எப்போ இந்த தமிழ்நாட்டில் இருந்து போகக்கூடிய நாற்பது பேரும் நிச்சயமாக தடுப்போம்.
ம்.
விரைவாக மத்தியில் ஆளக்கூடிய இந்தியா கூட்டணி ஆட்சி நிச்சயமாக வரும். அப்படி வருகிற போது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உள்ள எல்லா சட்டங்களையும் நீக்குவோம் என்று தேர்தலில் வாக்குறுதி கொடுக்கிறார்.
ஓ.
அப்படி கொடுக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா.
மற்றவங்க என்ன சொல்கிறாங்க?
ம்.
இவர் என்ன மத்தியில் ஆட்சி நடக்கிற மாதிரி சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் ஆட்சி வச்சிருக்கிறாரு, மத்தியிலே ஆட்சி செய்ய வேண்டியதை இவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார் என்று அவர் சொல்கிறாங்க.
சொல்றேன். ஆமா. ஆமா. ம்.
உண்மையில் நடக்கப் போவது தளபதி சொல்லக்கூடிய அதுதான் மத்தியில் நடக்க போகிறது. கலைஞர் காலத்தில் நாம் சொல்லுவோம், ஒரு பிரதமரை நியமிக்க வேண்டும் என்றாலும் சரி, ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலும் சரி, தலைவர் கலைஞருடைய ஒப்புதலை பெற்றுத்தான் நாட்டிலே ஒவ்வொன்றும் நடந்திருக்கிறது என்று வரலாற்றிலே நாம் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறோம்.
ம். ஆமாங்க.
அந்த வரலாறு தமிழ்நாட்டிலே மீண்டும் திரும்பிக் கொண்டிருக்கிறது என்ற அடையாளமாகத்தான் தளபதி அவர்களுடைய தினந்தோறும் பேசக்கூடிய தேர்தல் பரப்புரை இருக்கிறது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
ஓ! ஓ! சரி.
இதை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் எடுத்துச் செல்லக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
அது நடக்கும் என்று நான் நம்புகிறோம்.
ஓ!
நாளைய வரலாறு திராவிட முன்னேற்ற கழகம் காட்டுகிற வழியில் இந்திய வரலாறு செல்லக்கூடிய வரலாறாக இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை தமிழக முதல்வர் அவர் பெறுவார். நிச்சயமாக பெறுவதற்கான எல்லா அடிப்படைகளும் இன்று இருக்கிறது என்ற நம்பிக்கையிலே நான் இருக்கிறேன்.
ஓ!
இதில் யார் குறுக்கே பேசினாலும், யார் குறுக்கே சொன்னாலும், யார்கள் எந்த யூகங்களை பேசினாலும், எல்லா ஆரூடங்களை சொன்னாலும், அந்த ஆரூடங்கள் எல்லாம் காலடியிலே போட்டு மிதித்து விட்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி மேல் வெற்றி பெற்று இந்தியாவில் கோட்டையில் கொடியேற்றும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமாங்க ஐயா. நாற்பதும் நமதாகி நாடும் நமதாகனதுக்கு பிறகு உங்களை சந்திப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது.
ஓ, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா. மகிழ்ச்சிங்க.